மைந்தனின் மறுவுருவம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளருமான இளைஞர்களின் எழுச்சி நாயகன் M R K P Kathiravan அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றிருக்கிறார்கள். இடையூறு பண்ணாம வழிய விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடுங்க, நவருங்க, நவருங்க, நவருங்க. சத்தம் போடாத, சத்தம் போடாத. கொஞ்சம் அமைதியாக நெருக்கடி கொடுக்காதீங்க, அங்க நெருக்காதீங்க.
இவங்க என்னப்பா பண்றாங்க உள்ள? திவாகர், ஏ திவாகர், திவாகர், ஏய் கொடி இறக்கு.
தலைவர் அவர்கள் சேர்மேன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார்கள். இந்த கொடியை கீழே இருக்க, கொடி எல்லா கொடி கீழே இருக்க, எல்லா கொடி கீழே இருக்க, டிவியில தெரியல பாரு.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள்
சேர்மேன் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த கொடியை கீழே இருக்குப்பா தம்பி.
அண்ணா அண்ணா அந்த கொடி கீழே இருக்கு, அந்த கொடி எதை பாருங்க.
அங்க விட்டுக்கூடிய வழியை விட்டு கொஞ்சம் கம்மியா இல்லைங்க.
அந்த கொடியெல்லாம் அப்படியே இறக்குங்க. வீராணநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறார். பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியை பற்றி கட்டுகளை தொட்டுவிட்ட சின்னம்.
கொடியா இருக்கு இந்த கொடி என்ன? ஆ கொடியா இருக்கு சொல்லுங்க. அண்ணா அண்ணா ஏ அந்த கொடி கொடியா இருக்கு சொல்லுங்க. நோத்து பாருங்க. அண்ணா அண்ணா ஆ அது பார்த்து அப்படியே ஏத்துனா, அப்படியே அப்படியே.
எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் புரட்சியாளர் அரசமைப்பு சாசனத்தினுடைய தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களது பிறந்த நாளில் நம் அனைவரின் சார்பாக இங்கே புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள். வேங்கை மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொருளாளர் அருமை சகோதரர் கதிரவன் அவர்களும் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களும் அரசமைப்பு சாசனத்தினுடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த கார்லாம் கொஞ்சம் முன்னாடி எடுங்க. பிரச்சார வாகனத்துக்கு முன்னாடி போயிடுங்க. காரு பிரச்சார வாகனத்துக்கு கூட கார்லாம் வரக்கூடாது. நிறையா கொஞ்சம் முன்னாடி எடுங்க வண்டியில. வழிய விடுங்க, வழிய விடுங்க
வாங்க வாங்க
தம்பி, கொஞ்சம் வழிய விடுங்கப்பா, நகருப்பா. நீங்க இறங்க, கீழே இறங்கலாம், எல்லாம் கீழே இறங்க. நீங்க தலைவர் வராங்க பாருங்க, மேல இறங்க.
தோழர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்கும்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
இறங்க, இறங்க, கீழே இறங்க.
அதன்படி தமிழக அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழியை முன்னால் வாங்க தோழர். உறுதிமொழியை இப்போது நான் உங்களிடையே படிக்கிறேன். அனைவரும் அமைதியாக அதை திரும்பச் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது தமிழக அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழி. சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்
சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும்
சாதிகளின் பெயரால் நடக்கும்
சாதிகளின் பெயரால் நடக்கும்
சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும்
சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி
தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காணமாட்டேன் என்றும்
ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.
சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
புகழ் ஓங்க. வாழ்க.
அன்பார்ந்த தோழர்களே, வீராணநல்லூரில் இருந்து நாம் இன்றைக்கு நம்முடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் தருமபுரியிலே தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிற நிலையில் அவருடைய சார்பிலும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் M R K P Kathiravan அவர்கள் இங்கே நம்மோடு இருக்கிறார். அன்பு இளவல் கதிரவன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில பொறுப்பாளர் அண்ணன் எம் எஸ் கந்தசாமி அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்களை, ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரசபாண்டியன் அவர்களை, பேரூர் பேரூர் செயலாளர் கணேசமூர்த்தி அவர்களை, ஒன்றிய அவைத்தலைவர் கருணாநிதி அவர்களை, கிளைக்கழக செயலாளர் வேல்முருகன் அவர்களை, பாலமுருகன் அவர்களை, பால மணிகண்டன் அவர்களை, மன்னிக்கவும் பால மணிகண்டன் அவர்களை, சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் பிரகாஷ் அவர்களை, மாதர் சங்கத்தை சார்ந்த தேன்மொழி அவர்களை மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த தேவ அருள் பிரகாசம், வானமாதேவி ராஜா, மாயவன், ராஜா பிள்ளை, வழக்கறிஞர் தர்மா, கண்டமங்கலம் தியாகராஜன் ஆகிய ஒன்றிய செயலாளர் வானமாதேவி ராமலிங்கம் உள்ளிட்ட தோழர்களே, மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன் அவர்களே, மேலிட பொறுப்பாளர்கள் சூக்கா விடுதலை செழியன், பார்வேந்தன் ஆகிய தோழர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே,
என்ன திருநாவுக்கரசண்ணே, அந்த கொடி கொடி
பாவரசு அவர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு மணிக்கு நாம் இந்த இடத்திலிருந்து கிளம்பியிருக்க வேண்டும். ஒன்றரை மணி நேரம் தாமதமாக நாம் துவங்குகிறோம்.
அண்ணே, அண்ணா சொல்லுண்ணே.
வெளியூரிலிருந்து வந்திருக்கிற தோழர்கள் பின்னாலேயே தொடர்ந்து வர வேண்டாம்.
இதோ இதோ அனுப்புறேன், இதோ அனுப்புறேன்.
இரண்டு சக்கர வண்டிகளில் பிரச்சாரத்திற்கு போகக்கூடாது. தயவு கூர்ந்து அவரவர் அவரவர் ஊரிலே போய் ஓட்டு கேளுங்கள். அல்லது நான் போக முடியாத கிராமங்கள் எதுவோ, இதுவரையில் வராமல் துவங்கிகளே பல கிராமங்கள் விடுபட்டு போய்விட்டது. காட்டுமன்னார் கோயிலில் போன முறை போட்ட அந்த பிரச்சார பயணத்திலே பல கிராமங்கள் விடுபட்டு விட்டன. அந்த பகுதிகளுக்கு சென்று என்னால் வர இயலாததை எடுத்துச் சொல்லி நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். கூடவே வருவது, கோஷம் போடுவது எந்த வகையிலும் நல்லதல்ல. அது ஓட்டு சேகரிக்க பயன்படாது. ஆகவே திரும்ப திரும்ப நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், தோழர்கள் ஆங்காங்கே பிரிந்து செல்லுங்கள், பகுதி வாரியாக செல்லுங்கள், ஓட்டு கேட்க செல்லுங்கள். திமுக தலைவர்கள் நம்மோடு வருகிறார்கள், தோழமை கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வாக்கு சேகரிக்க ஒத்துழைக்க வேண்டும். இந்த வண்டியில எல்லா பொறுப்பாளரும் யாராவது என்ன கூட நிற்கிறது சிந்தனை செல்வன் மட்டும்தான் நிற்க, மற்ற எல்லா தோழர்களும் மாவட்ட செயலாளர் உட்பட கீழே நின்று முன்னால் அடுத்தடுத்த பாயிண்ட்ல போய் நீங்க ஒழுங்குபடுத்தணும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க பூரா வண்டியில ஏறிக்கிட்டு எனக்கு கையை காலை கூட அசைக்க முடியாது வெயில்ல. இதெல்லாம் நல்லது இல்லை. தயவுசெய்து எல்லா பொறுப்பாளரும் கீழே இறங்குங்க. பேசுறதுல இருந்து ஓட்டு கேட்கறதுல இருந்து நான் பார்த்துக்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த யாருமே வண்டியில பிரச்சாரம் பண்ணி நிற்கக்கூடாது. சிந்தனை செல்வனை தவிர வேற யாரும் மேடையில் நிற்காதீங்க. எல்லாம் முன்னால போய் ஒழுங்குபடுத்துங்க. தேவையில்லாத வண்டிகளை கட் பண்ணி திருப்பி அனுப்புங்க. எல்லாம் வராங்க வராங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து சொல்லாதீங்க. ஓட்டு கேட்க வரக்கூடிய முக்கியமான வண்டிகளை தவிர மற்ற வெளியூர் வண்டிகள் பூரா கட் பண்ணி வேற எங்கேயாவது அனுப்புங்க. தயவுசெய்து ஒத்துழைப்பு தாங்க. நமது சின்னம், நமது சின்னம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம், அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். தோழர்களே, இந்த நேரத்தில் எம் ஏ பி அவர்களை நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நமது பழைய மூத்த புதிய தலைவர் எம் ஏ பி அவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தி இந்த பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். நன்றி. ஆ.
அண்ணா சுபண்ணா, ஐயா ஐயா.
அன்பார்ந்த வீராணநல்லூர் வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, ஆடியோ நிப்பாட்டுப்பா தம்பி, ஆடியோ நிப்பாட்டு. ஏய் தம்பி, நான் சொல்றது யாராவது கேளுப்பா, ஆடியோ நிப்பாட்டு. அன்பார்ந்த வீராணநல்லூர் வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, அண்ணே அண்ணா எம்எஸ்கே வாங்க, வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க. அண்ணா எம்எஸ்கே என்ன வாங்க, இது முன்னாடி போங்க. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை, பானை, பானை. இதோ எழுச்சி தமிழர்
பண்ணிட்டா வேலை முடியும்.
கொஞ்சம் மூவ் பண்ணு.
அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படியே கேமரா வைக்கிறோம், திருப்பி எடுத்துக்கிறோம். இந்த கார்னர் இல்ல இல்ல காத்து ஒரு ரெண்டு பேரும்.
ஒன்றியம் மேல வாங்க.
அண்ணா அண்ணா அன்பண்ணே, தண்ணி மட்டும் இந்த வண்டிக்கு எதனா ஏற்பாடு பண்ணுங்கண்ணா. தண்ணி மட்டும் குடிக்கிறதுக்கு அது மட்டும் யாருக்குமே சொல்லி விடுங்க.
மயிலப்பன், மயிலப்பன் எங்க இருந்தாலும் வரும்.
ஆ சொல்லுங்கண்ணா.
வீராநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,
ஆ நான் காட்டுமன்னார்குடியில் பிரச்சாரத்துக்கு போயினே இருப்பேன். கிராம கிராமமாக எங்கே வந்தால் பார்க்கலாண்ணா. நாங்கள் அங்கேருந்து கிராம கிராமமாக போயினே இருப்பேண்ணே. ஆ ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க. இது இது ஸ்ரீமுஷ்ணம் வாங்க. ஸ்ரீமுஷ்ணம்
அமைச்சர் அங்க இருந்தாலும் போன்லயே இங்க கூப்பிட்டு என்ன நடந்துகிட்டு இருக்கே, கிளம்பிட்டீங்களா, ஏன் லேட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீமுஷ்ணம்.
அதுதான் நம்முடைய அமைச்சர். மெதுவா வீராநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இது இரண்டு கட்சிக்கு இடையிலான தேர்தல் அல்ல.
சொல்லுண்ணா, காட்டுல தான் இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டிற்கு எதிரான சக்திகள் பாசிச பாஜக. ஆக தமிழ்நாட்டின் மீது போர் தொடுத்திருக்கிறார்கள், தமிழக அரசை முடக்க முயற்சிக்கிறார்கள், தமிழர்களுடைய பண்பாட்டை முடக்க முயற்சிக்கிறார்கள்.
பொறுமையாக சொல்லாதீங்க.
ஆகவே அப்படிப்பட்ட நிலையில பாசிச பாஜகவினுடைய ஆட்சி தொடரக்கூடாது என்கிற அடிப்படையில சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு மத்திய அரசு அங்கே நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். ஆகவே உள்